நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ட் டச்சிங் ரியல் ஸ்டோரி தான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொண்ணோட பேர் அன்புச்செல்வி. அந்த பொண்ணு திருச்செந்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அந்த பொண்ணு தற்பொழுது பஸ்ஸில் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க சென்னையை நோக்கி. திருச்செந்தூர் மாவட்டத்திலேருந்து சென்னை நோக்கி பயணம் செஞ்சிட்டு இருக்கிற அந்த ஒரு பொண்ணோட தாய் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயசுலேயே தவறி போயிட்டாங்க. தன்னுடைய அப்பா அப்படி இப்படின்னு தத்தி குத்தி படிக்க வச்சு ஒரு பத்தாம் வகுப்பு வரதான் அவங்களால படிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பள்ளி படிப்பை முடித்து ஒரு மாத காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இருந்துட்டு இப்போ ஒரு மனதாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தன்னுடைய பதினேழு வயசில் புத்தகத்தை வந்து சுமக்க வேண்டிய அந்த ஒரு தருணத்தில் போயிட்டு வேலை தேடி வந்து பிழைப்பு நடத்த வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாங்க. அவங்க அப்பாவுக்கும் வந்து வயசாகி போச்சு. கூலி வேலை பார்க்குற அளவுக்கு கூட உடம்புல தெம்பு இல்லை. இந்த பொண்ணு ஒரே ஒரு பொண்ணு தான் வீட்டுக்கு. அம்மாவும் தவறி போனதால் தன்னுடைய அப்பாவை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இன்னைக்கு திருச்செந்தூர்லேருந்து சென்னைக்கு பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. இப்போது பஸ்ஸில் போயிட்டு அங்கேருந்து நேராக இறங்கி போயிடுறாங்க தன்னுடைய ஃப்ரெண்டோட ரூமுக்கு. ஆனால் அங்கே போனால் தன்னுடைய ஃப்ரெண்டோட ரூமில் ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க. உனக்குன்னு நான் ஒரு ரூம் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன ரூம் தான், நீ அங்கே போய் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பு செல்வியை பக்கத்தில் ஏரியாவில் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணை அங்கேயே தங்கி வச்சுட்டு எல்லாம் பார்த்துக்கோ, எப்படியாவது வந்து ஒரு வேலையை தேடி வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்பு செல்வி என்ன பண்ணுறான், பார்க்காத கம்பெனி இல்லை, ஏறாத இடமும் இல்லை. ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி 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 இறங்கி ஒரு கம்பெனியில் கூட அன்பு செல்விக்கு வேலையே கிடைக்கல. இந்த பொண்ணுக்கு ரொம்பவும் மனசு உடச்சலாகி போச்சு. நம்ம வந்து ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஆகிப்போச்சு. நம்மளோட சாப்பாட்டுக்கே எடுத்துகிட்டு வந்த காசு எல்லாமே செலவாக போச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுங்கிட்ட கேட்டால், நாங்களும் வயிற்று பிழைப்பாக தான் அங்கே வந்திருக்கோம், நாங்களும் எவ்வளோ நாள் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறது, எங்களாலையும் வந்து மே மேற்கொண்டு உதவி செய்யறதுக்கு வந்து தகுதி இல்லை, எங்களோட அப்பா அம்மாவும் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க, நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செல்வியை கைவிட்டுறாங்க. ஃப்ரெண்டும் கைவிட்டுறாங்க. ஆனால் அப்பாவுக்கு வந்து இப்போது வேலை செய்ய முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது. அப்பாவுக்கு வந்து இப்போது சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தான் காசு கொடுத்தாகணும். ஆனால் நம்மளே இப்படி வேலை இல்லாமல் திணறிட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பு செல்வி ரொம்பவும் சோகமாக வழக்கம் போல் ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக்கு கம்பெனி, அந்த பைக்கு கம்பெனியில் வந்து காலையில் இன்டர்வியூக்கு வந்து கார்டு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இன்டர்வியூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல எழுந்துச்சி குளிச்சுட்டு சாமி ஃபோட்டோ முன்னாடி சூடம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முருகன் படத்தை வந்து தன்னுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டு அப்படியே கண் மூடி வணங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த மோட்டார் கம்பெனி வேலைக்கு வந்து போகிறாங்க. போகிறதுக்காக ஆட்டோவில் ஏறி போயிட்டுருக்காங்க. அன்னைக்கு தான் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. அந்த வா அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையே வந்து திருப்பி போட்டுருச்சு அப்படின்னே சொல்லி சொல்லலாம். அப்போது அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நேராக செம்ம பசி, சாப்பிட்றதுக்கு கூட வந்து காசு இல்லை, அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நடுக்கமாகவும் இருக்குது. அப்போது என்ன பண்ணுறது, வேலை கிடைச்சாதான் நமக்கு சாப்பாடுங்கும்போது வேலை தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் தண்ணியை மட்டும் அந்த பொண்ணு அங்கே இருந்த ஆஃபீஸில் வந்து குடிச்சிட்டு இன்டர்வியூ எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழ்த்தளக்கத்தில் கேட்குறாங்க. அப்போது மேல் ரூமில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது மேலே ஆஃபீஸுக்கிட்ட போகிறாங்க. அங்கே போன உடனே ஒரு ரா நாலஞ்சு பேர் வெறும் ஆண்கள் தான் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அங்கே டூ வீலர் அப்படிங்கும்போது ஆண்கள் தான் நிறைய பேர் வேலைக்கு சேருவாங்க போல். இந்த பொண்ணு மட்டும்தான் வந்து ஒரு பெண்ணாக உட்காந்துருக்காங்க இன்டர்வியூ நடக்கிற இடத்துல. இப்போது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு பேர் கிட்டத்தட்ட வந்து ஆஃபீஸ் ரூம்லேருந்து வெளியில் வெளியில் வராங்க, ஒவ்வொருத்தராக மாறி ஒவ்வொருத்தராக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகத்தில் கொஞ்சம் சோகம் தெரியுது. என்ன நடக்குது அப்படின்னா போகிற யாருக்குமே வேலை கிடைக்கல. அப்படி அந்த அளவுக்கு வந்து அங்கே அந்த முதலாளி அமுச்சு விட்றான் போல். இந்த பொண்ணுக்கு ஒரே வந்து பயம், நமக்கும் இங்கே வேலை கிடைக்காம போயிடுச்சுன்னா இன்னும் எத்தனை கம்பெனி தாண்டா ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு மாசமாக ஏற்கனவே வேலை தேடிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு மாசமாக வேலை தேடிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து சாப்பாட்டுக்கு, ட்ரெஸ்ஸுக்கு, அது மட்டும் இல்லை ரூம் வாடகை கூட கொடுக்கறதுக்கு வந்து முடியாமல் போகுது. ஏன்னா ஒரு மாதம் ஏற்கனவே வந்து ரூம் வாடகை கொடுக்கல, இனிமேல்ட்டு கொடுக்கலன்னா ரூமை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் சொன்னதும் இந்த பொண்ணுக்கு ஞாபகத்தில் அப்படியே மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ தான் ஒரு அழைப்பு வருது, அன்பு செல்வி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம அன்பு செல்வி கான்சியஸுக்கு வந்துடுறாங்க. மேடம் உங்களை தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஒருத்தர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த நேர்முக தேர்வில் கலந்துக்கிறதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அன்பு செல்வி உள்ளே போகிறாங்க. எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கதவை உள்ளே தட்டுறாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து வயசு இளைஞர் தான் அங்கே மேனேஜராக உக்காந்துருக்காரு. அந்த பொண்ணை உள்ளே வர சொல்கிறாரு. அவளும் உள்ளே வந்து போகிறா. அப்போது ஏதேதோ வந்து கேள்வி கேட்குறாங்க. அந்த பொண்ணு வரிசையாக வந்து பதில் சொல்லிகிட்டே வருது. எல்லா கொஸ்டினுக்குமே வந்து பதிலும் சொல்லிடுது அந்த பொண்ணு அன்பு செல்வி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த்து தான் முடிச்சிருக்க, பரவாயில்ல, இருந்தாலும் எல்லா இதுக்குமே வந்து ஆன்சர் சொல்கிற, இந்த வேலைக்கு நீ வந்து தகுதியான பொண்ணு தான், ஆனால் அதுக்கு எனக்கு ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் வந்து சொல்கிறாப்புல. என்ன சார் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செல்வி கேட்க, இந்தா இதான் என்னுடைய விசிட்டிங் கார்டு, நீ உனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிற அட் அட்ரஸுக்கு மட்டும் சாயந்தரம் ஒரு ஏழு மணி வாக்கில் வந்துட்டு கொஞ்சம் போனி அப்படின்னா அதாவது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் தான், சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பு செல்வி வந்து கேட்கும்போது இந்த பொண்ணுக்கு தலையில் இடியே விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா அது கடைசியில் நம்ம இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அப்படியே கண்ணில் கண்ணுள் தண்ணி தார தாரையாக விட்டது. மேடம் மேடம் ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை சாருங்கும்போது, ஏமா உனக்கு விருப்பமாக இருந்தனா வா, இல்லாட்டி ஆளை விடு, வேற ஆளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரும் வந்து சொல்கிறாப்புல. அன்பு செல்விக்கு ஒன்றுமே புரியல. காடை வாங்கி பர்சுக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கேருந்து கண்ணீர் சொட்ட சொட்ட வெளியில் வந்து ரூமுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு மூணு நாளாக ஏந்திரிக்கவே இல்லை, படுத்த படுக்கையாகவே வந்து இருக்கிறாங்க. பெருசாக எந்த வீட்டில் வந்து எந்த வேலையும் கிடையாது, ஒரு சின்ன ரூம் தானே, அதில் வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ப்ரெட்டு பன்னு இதை தான் வாங்கி சாப்பிட்டுட்டு மூணு நாளாக படுத்தே கிடக்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ரிங் ஆகுது. வேறு யாரும் இல்லை, அவங்க அப்பா தான் அந்த ஃபோனில் பேசுறது. அம்மா எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல, சுகர் ப்ரெஷர்லாம் ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் இருந்த காசு எல்லாமே செலவாக போச்சு, என்னால் வேலைக்கும் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பணம் இருந்ததுன்னா கொடுத்து அனுப்பிச்சுடுமான்னு சொல்லி அவர் தயங்கி தயங்கி கேட்குறாரு. தன்னுடைய தந்தையோட குரலை கேட்கும்போது இந்த பொண்ணுக்கு மனசில் ஏதோ ஏதோ ஓடுது. நம்ம அப்பா ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் இருந்தார், நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தாரு, ஆனால் இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செல்விக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. சரிப்பா, நான் ஒரு கம்பெனியில் இப்போ தான் எனக்கு வேலை கிடச்சிருக்குது, நான் உங்களுக்கு காசு ரெண்டு நாளில் போட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு செல்வியும் ஃபோனை வச்சிடுறாங்க. பதினேழு வயசு பொண்ணு என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்கும்போது தான் அந்த விசிட்டிங் கார்டை பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த பையன் சொன்னது இந்த பொண்ணுக்கு ஞாபகம் வருது. அந்த இருபத்தஞ்சி வயசு இளைஞர் ஹோண்டா, அதாவது வந்து டூ வீலருக்கு வேலைக்கு போனோமே, இந்த ஆள் அட்ரஸ் கொடுத்தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு வழியாக ஒரு மனசு முடிவு எடுக்குது, நம்ம அந்த பையன் சொன்ன இடத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தன்னுடைய தந்தையோட உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது அவரோட மருந்து செலவுக்காவது வந்து நம்ம பணம் கொடுக்கணும், நம்மளை பெற்று வளர்த்ததுக்கு அதையாவது நம்ம செய்யணும், அப்போ தான் நம்ம பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் செத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மானத்தையே அடமானம் வைக்கிறதுக்கு அந்த பொண்ணு தயாராகிட்டான். அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு பூ வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறி அந்த விசிட்டிங் கார்டை காட்டி இந்த அட்ரஸுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பெல்லை அடிக்க பெல்லை வந்து அடிக்கிறாங்க, காலிங் பெல்லை அந்த அட்ரஸில். அவனும் வீ கதவை திறக்கிறான். அதே ஆள் தான், அந்த இளைஞர், இருபத்தஞ்சி வயசு இளைஞர் தான். நான் நினச்சேன் நீ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனும் உள்ளே கூப்பிட்டு தன்னுடைய ஆசையை வந்து தீர்த்துக்கிறான். அன்றிலிருந்து அந்த பொண்ணு ஒரு விபச்சார பெண்ணாக மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பாவுக்கு அந்த பையன்கிட்டருந்து வாங்கின காசை அமுச்சு விட்றாங்க. அவங்க அப்பாவும் சந்தோஷமாக அதை வாங்கிடுறாரு. தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தோஷமாக இருக்க, இந்த பொண்ணு ஒவ்வொரு ஆண்மகனோட சேர்ந்து இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணு நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இந்த பணத்தை அனுப்புதுன்னு அவங்க அப்பாவுக்கு தெரியவே தெரியாது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவருடைய உடல் உடல்நிலை தேறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய பொண்ணை போய் பாட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் சர்ப்ரைஸாக பார்க்கலாம், தன்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்லாமலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக திருச்செந்தூர்லேருந்து சென்னைக்கு பஸ் ஏறுறாரு. சென்னையும் வந்து இறங்கிடுறாரு. கோயம்பேட்டில் வந்து இறங்கின உடனே அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அன்பு செல்வி, அந்த பொண்ணு பஸ் ஸ்டாப்பு கோயம்புத்தூர் பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பில் வந்து நிற்கிது. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே வாலிபன் ஒருவன் திடீர்னு ஒரு காரை கொண்டு வரான். அந்த காரில் ஏறி அன்பு செல்வியும் போகிறாங்க. இதை பார்த்து அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் ஏற்படுது. என்னடா அது, நம்ம பொண்ணு வேற யாரோ ஒரு பையன் கூட காரில் ஏறி போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்தொடர்ந்து போகிறாரு. அந்த பொண்ணு ஒரு லாட்ஜுக்குள்ளே போகிறாங்க. அப்பயும் பின்தொடர்ந்து வந்து போகிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பையனோட உள்ளே போகும்போது இவருக்கு கொஞ்சம் சந்தேகம் அதிகமாயிடுச்சு. என்ன நடக்குதுன்னு சொல்லி கதவை தட்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு கதவை பயங்கரமாக வந்து தட்டி பார்க்குறாரு, திறக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போகும்போது அவங்க ரெண்டு பேரும் இருந்த கோலத்தை பார்த்து இவருக்கு கண்ணில் கண்ணீர் தார தாரையாக கொட்டுது. அன்பு செல்விக்கு அதை விட பயங்கரமாக கொட்டுது. அப்பா நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு தந்தையாக அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கிறதுலேருந்தே விபச்சாரியாக பிறக்கிறது கிடையாது. ஆனால் இந்த சமூகம்தான் செய்கிற கொடுமையாலையும் செய்கிற அந்த அக்கிரமத்தாலையும் அந்த பொண் விபச்சாரியாக மாற்றப்படுறா அப்படின்றதுக்கு இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணை அவங்க அப்பா அழைச்சிக்கிட்டு, நான் எப்படியாவது வேலை செஞ்சாவது உனக்கு கஞ்சி ஊத்துறமா, இந்த ஒரு தொழில் மட்டும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட அந்த பொண்ணை நேராக திருச்செந்தூர் கிராமத்துக்கே கூட்டிகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவரால் முடிஞ்ச அளவுக்கு கூலி வேலைக்கு போய் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு இருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியோட எண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.